ஆகஸ்ட் இருபது வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டில் சார்லஸ் டார்வின் தனது படிவளர்ச்சி கொள்கையை இயற்கை தேர்வு மூலம் முதலில் வெளியிட்டார். இதே கொள்கை அதே நாளில் ஆல்ஃபிரட் அரசாலும் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் முதலாம் உலகப் போரில் பெல்ஜியத்தின் தலைநகர் பிராசலன்ஸை ஜெர்மனி கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இலங்கையில் ஒரு ரூபாய் நாணயத்தாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நாசா வைக்கிங் ஒன்று என்ற விண்கலத்தை செவ்வாயை நோக்கி ஏவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நாசா வேஜியர் இரண்டு விண்கலத்தை ஏவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஈரான் ஈராக் போர் எட்டு ஆண்டுகள் போரின் பின்னர் போர் நிறுத்தம் உடன்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எஸ்தோனியா சோவியத் ஒன்றியத்திலிருந்து விலகி மீண்டும் தனி நாடாகியது. இன்றைய நாள் உலக தேசிய விளையாட்டு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்று இந்திய விடுதலை போராட்ட வீரர் பால கங்காதர திலகர் அவர்களின் நினைவு நாள். இன்றைய நாள் உலக தாய்ப்பால் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் பக்ருதீன் அலி அகமது இந்திய ஜனாதிபதியாக பொறு பொறுப்பேற்றார்.